ஒரு வழக்கு இருந்தால்தான் சிபிஐ இடி ரெய்டு வர முடியும்.
ஆமாம்,
அது காவல்துறையோ சிபிஐயோ ஐடியோ ஏதோ ஒன்று. ஆனால் அங்கே நடத்தின ரெய்டில் கூடுதலாக பல ஆவணங்கள் கிடைக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி மூலிமா நடந்த தேர்வில் குடிநீர் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் வாரியத்தில் 2500 பணியிடங்களுக்கான தேர்வில் பணம் பரிமாற்றம் நடந்திருக்கு. அதற்கான ஆதாரங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டு, செல்ஃபோன், இது பேச்சுவார்த்தைகள், வாட்ஸ்அப் தகவல்கள், இவர்களுக்கு அந்த பணம் பரிமாற்றத்துக்கான கோடு வேர்டாக அந்த 10 ரூபா.
வாட்ஸ்அப் சாட்டு.
நீதிமன்றம் கூப்பிட்டு கேட்கும், சார் இது சம்பந்தமாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம், இது வழக்கு விசாரணைக்கு உகந்தது தானா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கோம். என்ன ஒரு மாசமா ஆராய்வீங்களா அப்படி கேட்டு போட்டாலும் இப்படி வழக்கு போட்ட உடனே சிபிஐ உள்ள இறங்கிடும்.
சார், ஒருவேளை விசாரணை வந்து இப்போ KN Nehru கிட்ட வந்து விசாரணை இடி வந்து ரைட் பண்றாங்க அப்படின்னா KN நேருவோட அமைச்சர் பதவியோ அல்லது KN Nehru கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
இந்த விசாரணை அமைச்சர் வரை நீளும், இதுல இருந்து தப்பிக்கவும் முடியாது. அவன் நம்மளோட தான் இருக்கிறான், நல்லா தானே இருக்கிறான்,
ஆமா சார்.
ம்
நம்மள விட கூடுதலா சம்பளம் வாங்கிட்டு வேலையும் பார்க்குறாங்க.
சம்பளம் வாங்குறான், அவன் பல இடங்களில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், பல இடத்துல வேலையை பறி போகிறதுக்கு அவன் காரணமாக இருக்கிறான். அந்த கோபத்தெல்லாம் வச்சுட்டு அவனை இழுத்து போட்டுலாம் யாரும் அடிக்கல. என்னையா ஒரு போர்டில் அழிச்சிட்டா ஹிந்தி ஒளிஞ்சிருமா, what is is nonsense அப்படின்னாரு. அவ்வளோதான். இங்கே எம்ஆர் ராதா படம் பார்த்துருக்கீங்களா? ஐயோ ஐயோ ஐயோன்னு திரும்ப எம்ஆர் ராதா அந்த மாதிரி ஐயோ தமிழ் என்ன நான்சென்ஸ் சொல்லிட்டாங்கன்னு பெரிய பிரச்சாரம் ஆகிட்டாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
ம்
நேரு தமிழ்நாட்டுக்கு வரும்போது கோபேக் மோடி போட்டாங்களா, அந்த மாதிரி கோபேக் நேருன்னு போட்டு, அப்போ இங்கிலீஷ்லாம் தெரியாது, கருப்பு கொடியெல்லாம் காட்டி, நாகூர் ஹனிபா இருக்கார்ல, ஓடி வருகிறான், அவரெல்லாம் கருப்பு கொடி காட்டி உளுந்து அடிலாம் வாங்கியிருக்காரு.
ஆமாம்.
வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகளை எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மோடி இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நகராட்சி துறையில் நகராட்சி நிர்வாகத்துறையில் வந்து ஊழல் நடந்திருக்கிறதாக இடி வந்து தமிழ்நாடுடைய டிஜிபிக்கு வந்து அவங்க ஒரு கடிதம் அனுப்பியிருக்காங்க. அந்த கடிதத்தில் கொடுத்திருக்கிறது 10 ரூபாய் நோட்டு அடையாளமாக வைத்து ஊழல் நடந்திருப்பதாக சொல்லியிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
10 ரூபாய் நோட்டு அடையாளன்றது வந்து அந்த பண பரிமாற்றத்துக்கான கோடு மாதிரி.
ஆமாம்.
ம்.
அதாவது நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறை, இந்த இதில் வந்து பணி நியமனங்களில் தேர்வு நடந்தது.
ம்.
அந்த தேர்வில் முறைகேடு நடந்திருக்குதா இடி அது சம்மந்தமாக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு டிஜிபிக்கு ஒரு கடிதத்தை அனுப்பி 250 பக்கம் ஆதாரங்களோடு கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த ஆதாரங்கள்லாம் எப்படி கிடைச்சிது அப்படின்னு பார்த்தா, போன ஏப்ரல் மாதம் இந்தியன் வங்கி லோன் விவகாரத்தில் மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் மணி லாண்ட்ரிலாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு இடி உள்ளே வந்து ஒரு ரெய்டு நடத்துகிறாங்க.
ஆமா.
யாருன்னா KN நேருடைய தம்பி ரவிச்சந்திரன், இன்னொரு தம்பி அருண் நேரு உள்ளிட்ட அலுவலகங்கள் வீடுகள்லாம் நடக்குது. அப்போ அந்த ரெய்டு நடந்து போகிறப்போ சிபிஐ வழக்கு, பழைய வழக்கு, அந்த வழக்கில் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த வழக்கை ரத்து பண்ணணும்னு சொல்லி கேட்டு உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கை ரத்து பண்ணிடுறாங்க.
ம்.
ஒரு வழக்கு இருந்தால்தான் சிபிஐ இடி ரெய்டு வர முடியும்.
ஆமா.
அது காவல்துறையோ சிபிஐயோ ஐடியோ ஏதோ ஒன்று. அப்போ இந்த வழக்கு ரத்தானதுனால இடி வந்து அதோட அவங்களுடைய பணியை அதை நிறுத்திக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
ஆனால் அங்கே நடத்தின ரெய்டில் கூடுதலாக பல ஆவணங்கள் கிடைக்குது.
ம்.
செல்ஃபோன், டிஜிட்டல், இது பல இதில் பார்க்கும் பொழுது அண்ணா யூனிவர்சிட்டி மூலிமா நடந்த தேர்வில் குடிநீர் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் வாரியத்தில் 2500 பணியிடங்களுக்கான தேர்வில் பணம் பரிமாற்றம் நடந்திருக்கு, ஹவாலா பண்ணப்பட்டிருக்கு.
ம்.
அதற்கான ஆதாரங்கள், ஸ்க்ரீன்ஷாட்டு, செல்ஃபோன், இது பேச்சுவார்த்தைகள், வாட்ஸ்அப் தகவல்கள், இவர்களுக்கு அந்த பணம் பரிமாற்றத்துக்கான கோடு வேர்டாக அந்த 10 ரூபா கிழிச்சு கொடுத்துருவாங்க, அதை வச்சு இது அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆதாரமாக கொடுத்துருக்கோம்.
வாட்ஸ்அப் சாட்டு. ம்.
இதன் கீழே PMLA ஆக்டில் 62/2 அந்த ஆக்ட் வந்து என்னென்னா, ஒரு ஆதாரம் கிடைக்குது, சக விசாரணை அமைப்பு கொடுத்து விசாரிங்கன்னு கேட்கலாம்.
ம். ம்.
அந்த அடிப்படையில். இல்லாட்டி எப்படி வருவ நீ யார் என்ன கேட்குதுன்னுவாங்க. இந்த சட்டப்பிரிவின் கீழே உங்கள்கிட்ட நாங்கள் பரிந்துரைக்கிறோம், இதன் கீழே லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை நடத்தணும், ஏன்னா அரசு சம்மந்தப்பட்டதுனால அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம். ஓகே.
டிஜிபி வாங்கி வச்சுக்கிட்டு ஏன் நான் நிம்மதியாகிறேன், நான் இருக்கிற பிரிவிலையே அதை கொண்டு வருவீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்காரு.
அவர் பொறுப்பு டிஜிபி வேறு சார்.
பொறுப்பு டிஜிபி வச்சிருக்காரு. இது விசாரணைக்கு போகுமா என்ன ஆகுன்றது இனிமேல் தான் தெரியும். எதிர்கட்சி தலைவர்லேருந்து பலரும் 888 888ன்னு போடுறாங்க. அது என்ன 888ன்னு எனக்கு தெரியல. ஏன்னா 150 இதுன்னு பார்த்தா ஒரு 50 கோடி 55 கோடி வரும். 888 என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல. அண்ணாமலையும் போட்டிருக்காரு,
சார் 35 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க சார். அப்போ 150 × 35 அப்படின்னு போட்டால்
போடுங்க, எவ்வளோ வருது பாருங்க. 66 கோடி என்னமோ வரும். 888 கோடி எப்படி வரும்?
சார். ஆனால் இந்த 2000 பணியிடங்களுக்கு 1:3ன்ற ரேஷியோ படி 7000 பேரை வந்து நேர்காணல் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதிகமான பேர்கிட்ட கூட வாங்கியிருக்கலாம்.
அதெல்லாம் என்னன்னு எப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
அவர்கள் அவர்கள்ட்ட ஆதாரம் கொடுத்துருக்காங்க, அது விசாரணைக்கு போக போகுது. இதில் நேரடியாக பார்க்கணுன்னா இடி நாங்கள் இந்த பணியில் 150 பேர்கிட்ட நாங்கள் இனங்கண்டிருக்கோம், இது சம்மந்தமாக விசாரிங்க அப்படின்னு கொடுத்தது நிதர்சனமான உண்மை.
ம். ஓகே.
அதை வந்து தான் நம்ம பேச முடியும். இதில் யார் யார்கிட்டலாம் இந்த வழக்கு விசாரணை நீளும் அப்படின்றது இப்போதைக்கு சொல்ல முடியாது.
ஓகே.
KN Nehru வரைக்கும் போகலாம். ஏன்னா துறை அமைச்சர் எப்படி ஜாப் ராக்கெட்டு செந்தில் பாலாஜி வரைக்கும் போச்சோ அது மாதிரி இந்த வழக்கில் KN Nehru வரைக்கும் விசாரணை நீள வாய்ப்பு உண்டு.
ஆமாம். ஓகே சார், இதுக்கும் அந்த டிஜிபி நியமனம் தாமதமாகிறதுக்கும் அதாவது தொடர்பு இருக்குங்களா சார்? ஏன்னா இது வந்து டிஜிபி கிட்ட தான் கொடுத்துருக்காங்கன்றப்ப தான் நமக்கு தெரியுது டிஜிபின்ற பொறுப்பு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பொறுப்பு அப்படின்னு.
டிஜிபி வந்து தனக்கு வேண்டிய ஆளாக இருக்கணும்னு இவங்க விரும்புறதுனால இல்லாத இதெல்லாம் பண்ணி கோர்ட்டுடைய உத்தரவு மீறி கோர்ட்டு அவமதிப்பு, கிட்டத்தட்ட கோர்ட்டு அவமதிப்பு தான் அது.
ம்.
அந்த வேலையெல்லாம் பண்ணி இன்றைக்கி பொறுப்பு டிஜிபின்னு போட்டு உச்சநீதிமன்றத்தில் கண்டெம்ட் போகும்போது நாங்கள் பட்டியல் அமைச்சிருக்கோம், அந்த பட்டியல் வந்த உடனே நாங்கள் நியமிச்சிடுறோம் அப்படின்னோன்னா உச்சநீதிமன்றம் பட்டியல் அமைச்சிருக்காங்களா அப்படின்னு யூபிஎஸ்சியை கேட்க, யூபிஎஸ்சி ஆமாம் அமைச்சிருக்காங்க, அப்போ சீக்கிரம் பரிசீலித்து அனுப்புங்க, அவங்க வந்து நியமிக்க நீங்கள் அந்த 3 பேர் பட்டியல் வரும், அதுலேருந்து ஒரு ஆள் எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ஆமாம்.
இப்போ இங்கே என்ன விவகாரம்னா 3 பேர் பட்டியல் வந்துடுச்சு, இவர்கள் அதுலேயும் நியமிக்க மறுக்கிறாங்க.
ம்.
அது கேட்டால் இந்த உலக மகா அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார், அவர் ரொம்ப காது மூக்கொலியாக அவருக்கு மூளை வலியும் அவருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, அவர்கள் இஷ்டத்துக்கு 3 பேர் அனுப்பிச்சிக்கிறாங்க, அதை பற்றி கடிதம் எழுதியிருக்காங்க. எந்த அவர்கள் இஷ்டத்துக்கு 3 பேர் அனுப்பிச்சது யார்? ஒரு அமைப்பு, IAS IPSஐ தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தன்னாட்சி அமைப்பு அது.
அது இவங்க கொடுத்த பட்டியல இருந்து 3 பேர் தான்.
3 பேர். அப்போ இவங்களுக்கு வேண்டிய ஆளாக அதை அனுப்பணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம்.
அது எப்படி அனுப்புவாங்க?
ஓகே.
சரி, அவர்கள் கொடுத்த இப்போ ரத்தோரோ சீமா அகர்வாலோ இருக்கிறாங்க, நியமிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த வழக்கு அதெல்லாம் வழக்கெல்லாம் எடுக்காதீங்க, நீங்கள் உங்க வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவாங்க? சிஎம் சொல்லிட்டா ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் இவர்கள் அதுலேயும் வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால இதோ அதெல்லாம் முடிச்சு போட முடியாது. இவர்கள் தனக்கு வேண்டிய ஆளுன்னு அது சிஎம்க்கு கூட அது தெரியுமா தெரியாதா தெரில எனக்கு.
ம்.
ஏன்னா அவர் சீமா அகர்வாலும் ரத்தோரும் என்ன வாய்க்கா தகராறா இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வேறு சில பேர் அவர்களுடைய ஆசாபாசங்களுக்காக இவர்களை தள்ளி வைக்கிறாங்க.
ஓகே
இல்ல சார், 25 லட்சத்துல இருந்து 35 லட்சம் வரைக்கும் ஒருத்தர்கிட்டயே வாங்கினதா சொல்லப்படுது இல்ல சார், அது உண்மையா இருக்குமா சார்? அவ்வளவு பணமா சார் வாங்கியிருப்பாங்க?
ஒருத்தர்கிட்ட இல்லைங்க, 150 பேர்கிட்ட வாங்கியிருக்காங்கன்றாங்க.
இல்ல சார், ஒரு நபர்கிட்ட இவ்வளவு பணம் வாங்கப்பட்டது அப்படின்றாங்க.
ஆமாம், அதுதான் ஆதாரம் கிடச்சிருக்கு, விசாரிங்கன்னு கொடுக்குறாங்க. இவங்க வந்து அது லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப்பிச்சு விசாரிக்கணும், வழக்கு பதிவு செஞ்சு விசாரிக்கணும். லஞ்ச ஒழிப்புத்துறையில் போய் வழக்கு பதிவு செஞ்சாலே, எஃப்ஐஆர் போட்டாலே இடி உள்ளே வந்துடும். விளக்கு தேய்ச்சா பூதம் வரும்ல, அது மாதிரி இடி உள்ளே வர்றதுக்கு ஒரு வழக்கு தேவை.
சார், இடி வந்து நேரடியாக விசாரிக்கிறதுக்கான அதிகாரம் உங்களுக்கு இல்லையா சார்?
முடியாது, கிடையாது.
ம்.
ஒரு வழக்கு இருந்தால்தான் வர முடியும்.
அப்ப அவங்க எஃப்ஐஆர் எவ்வளவு காலதாமதப்படுத்தினாலும் அது வரைக்கும் காத்துட்டு இருப்பாங்களா சார்?
அந்த காத்துட்ருக்கணும். அதுக்கு தான் யாராவது வழக்கு போடுவாங்க. இடியே கூட போடும். இங்கே பாருங்கள், கொடுத்துருக்கோம், 2 மாதம் ஆச்சு, இது வரைக்கும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம், அமைச்சரே சம்மந்தப்பட்டிருக்காரு, அதனால எங்களுக்கு சிபிஐ விசாரணை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். இல்லை வேறு யாராவது கேட்கலாம். அந்த மாதிரி பொதுநல வழக்கு இந்த மாதிரி தான் போகும். நீதிமன்றம் கூப்பிட்டு கேட்கும். இப்போ ஒரு மாதம்னா கூப்பிட்டு கேட்கும். என்னன்னா, சார் இது சம்மந்தமாக நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம், இது வழக்கு விசாரணைக்கு உகந்தது தானா என்று ஆராய்ந்து கொண்டிருக்கோம். என்ன ஒரு மாதமாக ஆராய்வீங்களா, எவ்வளோ நாளில் முடிப்பீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டு போடுங்கன்னுவாங்க. அப்படி கேட்டு போட்டாலும் இப்படி வழக்கு போட்ட உடனே சிபிஐ உள்ளே இறங்கிடும்.
ம்.
சிபிஐக்கு ஐடி கார்டு மாதிரி இருக்குது. ஐடி கார்டு கிடைக்காத வரைக்கும் நீ உள்ளே வர முடியாது. ஐடி கார்டு கிடைச்சா காட்டு உள்ளே வந்துடுவாங்க.
ம்.
அந்த ஐடி கார்டு தான் எஃப்ஐஆர். அது சிபிஐ போட்டாலும் சரி, ஸ்டேட் போலீஸ் போட்டாலும் சரி, யார் பண்ணாலும் எஃப்ஐஆர்னு ஒன்று இருந்து ஒரு வழக்கு, மூல வழக்குன்னு இருக்கணும். ப்ரெடிகேட்டட் அஃபென்ஸ் அது இருந்தால்தான் உள்ளேயே வர முடியும்.
ம்.
அதனால தான் இந்தியன் பேங்க்கு அந்த ரைடு அந்த வழக்கை ரத்து பண்ணோன்னா பேட்டரி ஆகுத்த ரோபோட் மாதிரி அப்படியே நின்று போச்சு இடி.
ம்.
செந்தில் பாலாஜி வழக்குலையும் இங்கே தமிழ்நாட்டில் நடக்கும்போது அதான் நடந்தது.
ம்.
கோர்ட்டுக்கு வெளியே நாங்கள் சமாதானம் ஆகிட்டோம் அப்படின்னு வழக்கை ரத்து பண்ணிட்டாங்க சென்னை உயர்நீதிமன்றம். பண்ண உடனே இடியால் ஒன்றும் பண்ண முடியல. டாட்டா பை பாயின்ட்டு போயிட்டார் செந்தில் பாலாஜி. இடி தவிச்சு நின்றுட்டு இருக்குது. அப்போவும் ஒரு ஆள் இங்கேருந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் நான் வந்து மெரிட்டில் பாஸ் பண்ணேன், 75 மார்க்கு, எனக்கு 5 தூக்கிட்டு வெறும் 7 மட்டும் போட்டு என்னை நிராகரிச்சிட்டாங்க.
சார் 5 தூக்கிட்டு 7 மட்டும்
7.
ஆமாம், அதனால் எனக்கு தரணும், நம்பிராஜன் அதை பேர், எனக்கு விசாரித்து எனக்கு வேலை கொடுக்கணும், அதில் லஞ்சம் வாங்கியிருக்கிறதா, ஜாப்புக்கு பணம் வாங்கிட்டு போட்டிருக்கதா எனக்கு சந்தேகம் இருக்குது, இந்த வழக்கு அங்கே நடந்தப்போ அவர்கள் அந்த வழக்கை ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்னோன்னா ஜட்ஜி கடுப்பாயிட்டார்.
அப்படியே
இது தனிநபர்கள், நிறுவனங்கள் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, கோர்ட்டுக்கு வெளியே நாங்கள் சரி பண்ணிக்கிட்டோம்னா ஓகே, வழக்கு ரத்து பண்ணலாம்.
ம். ம்.
இது அரசு வேலை சம்மந்தப்பட்டது, அரசு ஊழியர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அமைச்சர் சம்மந்தப்பட்டிருக்காரு, இது எப்படி? இது லஞ்ச ஒழிப்புத்துறையின் கீழே விசாரணை பண்ணணும், இதெல்லாம் குவாஷ் பண்ண முடியாது அப்படின்ட்டு அந்த வழக்குக்கு அவர் உயிர் கொடுக்குறாரு. உயிர் கொடுத்த உடனே மே கமின் சார் அப்படின்றாரு. எஸ் ப்ளீஸ் போங்க, அதான் வழக்கு இருக்கே போலாமே அப்படின்ட்டு இடிக்கு கொடுக்குறாங்க. இடி சம்மன் கொடுக்குது. சம்மன் அந்த ரைடு போன இடத்துல பிரச்சனை ஆனது தான் அவர் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே சார், கூடுதலாக அந்த கே நேரு அந்த தொடர்பான அந்த விவகாரத்தில் எக்ஸாம் நடந்து வேலைக்கு 2 மாதம் போனவங்களை வந்து ரத்து பண்ணி அந்த தேர்வையே வந்து கேன்சல் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. திரும்பவும் வந்து அந்த தேர்வில் பாஸ் பண்ணவங்கலாம் வேற ஒரு தேர்வு எழுதி பாஸ் பண்ணி அதுக்கு வேற வேலைக்கே போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க சார்.
ஆனால் 1000 பேய் கதைகள், புனை கதைகள் வரும்.
ம்.
இது எல்லாமே வழக்கு விசாரணையில் தான் தெரிய வரும்.
ஓகே.
பணம் கொடுத்தவர்கள் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க அப்படின்றத அந்த வங்கி பரிவர்த்தனை மூலிமா நாங்கள் உறுதிப்படுத்திருக்கோம்னு அவங்க லெட்டர் எழுதியிருக்காங்க.
ம். ஓகே.
அதில் தான் 150 பேர், இல்லாட்டி 2500 பேர்னு சொல்ல முடியாதா?
ம்.
ம்.
சொல்லணுன்னா சொல்லலாம்ல, 1000 பேர் 2000 பேர்னு. 150 ஏன் பர்டிகுலராக சொல்கிறாங்கன்னா 150 பேருடைய டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது.
ஓகே.
அவங்க பணம் போயிருக்கு, அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட்டாக கிடச்சிருக்கு. அதனால் இதை விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
விசாரிக்காமல் இவங்க மறுக்க முடியாது.
ஓகே.
மறுத்தா நீதிமன்றம் தலையிடும். இப்போ அதுதான் பிரச்சனை.
Okay சார், ஒருவேளை விசாரணை வந்து இப்போ KN Nehru கிட்ட வந்து விசாரணை இடி வந்து ரைட் பண்ணுறாங்க அப்படின்னா KN நேருவோட அமைச்சர் பதவியோ அல்லது KN Nehru கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்குங்களா?
அமைச்சர் பதவிக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ம்.
விசாரணையினால் ஒருத்தர் குற்றவாளின்னா சொல்ல முடியாது. விசாரணை கே நேருக்கு தெரியாமல் கூட நடந்துருக்கலாம், வேறு யாராவது நடத்திருக்கலாம். அதனால் விசாரணைன்றது அவங்கள்ட்ட
ஆனால் அதில் ஒரு தம்பி 2-3 பேரே வந்து தொடர்பு இருக்காங்க.
அவங்களுடைய நிறுவனங்கள் மூலியமா டிரான்சாக்ஷன் சொல்றாங்க.
விசாரிக்கலாம். அதனால் நீங்கள் எப்படி இதுக்குள்ளே வந்தீங்கன்றதெல்லாம் வரும். விசாரணை நடத்துவாங்க, சம்மன் கொடுத்து கூப்பிடுவாங்க. ஏதாவது முரண்டு பிடிக்கிறாங்க, இல்லை இவர்களை கைது செய்தால் தான் இல்லை சாட்சியை கலைப்பாங்கன்னா கைதும் பண்ணுவாங்க.
ம்.
அதனால் எது வேணால் நடக்கலாம், ஜோசியெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஓகே.
இந்த விசாரணை அமைச்சர் வரை நீளும் அப்படின்றது தான் இதில் பார்க்க வேண்டியது.
ஓகே.
இதில் இருந்து தப்பிக்கவும் முடியாது. ஏன்னா அவங்க பாலத்துக்கு அங்கே போட்டாங்க, பாலை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணி தான் ஆகணும். எதுவும் பண்ணலன்னா அங்கே ஒருத்தர் இருக்கிறார்ல பெரியப்பா, அவர் கூப்பிட்டு கேட்பார், ஏன்பா கொடுத்தாங்கல்ல 66/2 அந்த செக்ஷன் கீழே தானே கொடுத்துருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணீங்க?
ம். ம்.
ஐயா விசாரித்தேன் ஐயா, விசாரித்த வரையில் இது வந்து பொய்யான இதுன்னு எங்களுக்கு தெரியுது. ஏன்பா 250 பக்கம் கொடுத்துருக்காங்கப்பா, இவ்வளோ டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் எங்கள் செக்ஷன் பிரகாரம் பார்த்தா திராவிட மாடலில் பார்த்தா இது பொய்யா தெரியுது, அதனால் இது வழக்கு பதிவு செய்வதற்கு முகாந்திரம் இல்லை அப்படின்றதுனால நாங்கள் பண்ணல அப்படின்னா கோர்ட்டு டீட்டெயிலை கொடுன்னு வாங்கிட்டு இருக்கே முகாந்திரம் இருக்குது, நீ பதிவு பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இல்லையா அப்படிங்களா, ரொம்ப நல்லா பண்ணுறீங்க, நான் சிபிஐ விசாரணை உத்தரவிடுறேன்னு உத்தரவிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதனால் எது வேணால் நடக்கும், ஆனால் நடக்கும்.
Okay. Okay. Okay sir. Sir, Senthil பாலாஜியோட வழக்கையும் வந்து 60 நாளுக்குள்ளே முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்ற அந்த நீதிபதிகள் சொன்னதாக சொல்கிறாங்க. இப்படி 60 நாளுக்குள்ளே முடிச்சு வைக்கப்பட்டா செந்தில் பாலாஜிக்கும் ஒரு நெருக்கடி கொடுக்கறது போல தெரியுது இடி.
செந்தில் பாலாஜி வழக்கு வந்து இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. 60 நாள்லாம் சொல்லும் நீதிமன்றம், ஆனால் வாய்ப்பே இல்லை.
ம்.
2000 பேர், 10 பேர் வரமாட்டான், 100 பேர் வரமாட்டான், அப்படி தள்ளி போடுவாங்க. எல்லா வழக்குகளையுமே நீதிமன்றம் விசாரித்து முடிக்கணும்னு சொல்லியிருக்கு.
ம்.
பெரும்பாலும் அதெல்லாம் வந்து நடைமுறை சாத்தியத்தில் வராது.
ம்.
அதனால் அதெல்லாம் பெரிய இதெல்லாம் நடக்காது.
ஓகே சார், தொடர்ந்து திமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள், இப்போ இருக்கிற இன்னாள் அமைச்சர்கள் எல்லாம் வந்து இடி டார்கெட் பண்ணுறதை வச்சு பார்க்குறப்போ பல அமைச்சர்களுக்கு, முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர்களுக்கு வர தேர்தலில் சீட் கூட கிடைக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க சார்.
கைதாகி தண்டனை பெற்றால் தான் சீட்டு கிடைக்காது.
ம்.
இங்கே மேட்ரு அது இல்லைங்க, சீனியர்ஸ்க்கெலாம் சீட்டு இல்லைன்ற மாதிரிலாம் கூட முடிவு பண்ணி வச்சுருக்காங்க.
ஓகே.
அதனால் பல கூத்துக்கள் நடக்க போகுது. இது வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க, நான் என்ன கேட்குறேன், உங்ககிட்ட அவங்க வர்றாங்கன்னா நீங்கள் க்ளீன் ஷீட்டாக இருந்தீங்கன்னா அவங்க ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
ஆமா.
நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்கன்னா வரதான் செய்வாங்க. நீங்கள் இந்த ஏரியா எஸ்ஐ முறைக்கிறீங்க, நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது, காத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
நீங்கள் ஒருத்தனை போட்டு அடிச்சு ரத்த காயத்தோடு போய் புகார் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க, அக்கா மாட்டினடா ராசா, இன்னைக்கு என்னையா பண்ண நீ போடு செக்ஷனுன்ட்டு கொலை முயற்சி, கொலை மிரட்டல், அவதூறாக பேசுதல். அவர் எஸ்சி கம்யூனிட்டியாக இருந்தால் வன்கொடுமை சட்டம் எல்லாத்தையும் போட்டு பெயிலே கிடைக்காத மாதிரி அவருடைய வேலையை அவர் காமிப்பாரா மாட்டாரா?
ம். ம்.
அன்னைக்கு போய் நீங்கள் இது பண்ணால் அன்றைக்கி என்ன நான் பேச்சு பேசினேன் அப்படின்னு. இப்போ நம்ம வந்து பழி வாங்குற எஸ்ஐனா, நான் எங்கே சார் பழி வாங்கினேன்? அவர் வந்து ரோட்டில் ஒருத்தரை போட்டு அடித்து கண்டபடி அவதூறு பேசி ஜாதி சொல்லி திட்டி ரத்த காயெல்லாம் ஏற்படுத்தியிருக்கார் சார், விட்டால் கொன்றுப்பார் சார். அவர் புகார் பாருங்கள் சார், புகார் கொடுத்துருக்காரு. அந்த அடிப்படையில் தான் நான் ராபின்சன்னா நான் வழக்கு பதிவு. வேறு என்ன, எல்லாத்தையும் கோர்ட்டில் பார்த்துங்க சார், நான் ரிமாண்ட் பண்ணிட்டேன். நடக்குமா நடக்காதா?
ம்.
சேம் அதே தான். நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க, ரெண்டு விதம் இருக்குது அரசியல் பண்ணுறதுல. ஒன்று, மத்திய அரசோட இணக்கமாக போய்கிட்டு நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கலாம், கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தமாக இருக்குன்னு விட்ருவாங்க. அஜித் பவார் இவரெலாம் இருக்கார்ல, அஜித் பவார் தானே அவர், சரத் பவார் இது, அவர்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தமாக்கிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி பலர் இருக்காங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்கல்ல, செந்தில் பாலாஜியை போட்டு எடுத்து சுத்தமாக்கிட்டாங்கல்ல. அதனால் இவர்கள் யாரும் எதையும் நியாயம்லாம் பேச முடியாது. நீங்கள் உட்காந்துட்டு அவனை எல்லாத்துலேயும் பகச்சி இருந்தீங்கன்னா அவங்க பார்க்க தான் செய்வாங்க. அவங்க அரசியல் அவங்க பண்ணுவாங்க. அந்த அரசியலில் மாட்டாமல் இருக்கணும்னா நேர்மையான ஆட்சி நடத்தணும். அட்லீஸ்ட் மாட்டிக்காத வகையிலாவது பண்ணணும்.
பீகார்ல வந்து பரப்புரையின் போது பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்காரு, பீகாரிகளை அடிமைகளாக தமிழ்நாட்டில் நடத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு சார்.
துன்புறுத்துகிறாங்க. இது ஒரு வகையான மட்டமான ஒரு பிரச்சாரம்.
ம்.
ஒரு நாட்டின் பிரதமரே அப்படி சொல்லக்கூடாது. பீகாரிகளை தமிழ்நாட்டில் நடக்குது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்குது. இந்த அரசியல்வாதிகள் கேவலமாக பேசுகிறாங்க, பானிபூரி அது இதுன்னு. ஆனால் அதெல்லாம் வச்சுட்டு ஒரு ஒட்டுமொத்தமாக நீங்கள் பண்ண முடியாது.
ம்.
அப்படின்னா இன்னொரு இடத்துல போயிட்டு இப்போ இவர்கள் பண்ணுறாங்கல்ல, இஸ்லாமியர்களுக்கு எதிரானவங்க, இஸ்லாமியர்கள் இது பண்ணுறாங்க பிஜேபிக்கு எதிராக, சேம் அதே தான் அவர் அங்கே பண்ணுறாரு.
ம்.
பிஜேபி இஸ்லாமியர்களுக்கு எதிராக பண்ணுறாங்கன்னா ஒரு சில ஸ்டேட்டில் பண்ணுறாங்க, அவர்கள் இந்துத்துவாவை பிரதிநிதித்துவப்படுத்தி பண்ணுறாங்க. இந்த ஆட்சிக்கு மொதல் 5 வருஷம் மோசமாக இருந்தது, அதுக்கு அடுத்த 10 வருஷம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பெரிதாக இதெல்லாம் நடக்கலை. ஆனால் அங்கொன்று இங்கொன்றுமாக புதுசாக வந்தவன், இந்த ஹரியானாவில் வந்தவன், ஏற்கனவே இருக்கிற அந்த உத்தரப்பிரதேசம், இந்த மாதிரி இடங்கள்லாம் நடக்குது. அது ஒரு பார்ட்டு. ஆனால் ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் இஸ்லாமியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்றத நீங்கள் சொல்ல முடியாது. அப்படி எப்படி நீ சொல்ல முடியாதோ அதே மாதிரி தான் இது. இங்கே பீகாரிகளுக்கு எதிராகன்னா யாரும் பார்க்கல, வட இந்தியர்னு பார்க்குறாங்க. வட இந்தியர்களுக்கு எதிராக பெருசாலாம் ஒன்றும் நடக்கலை. அவன் நம்மளோட தான் இருக்கிறான், நல்லா தானே இருக்கிறான்,
ம்.
ஆமா சார், நம்மளை விட கூடுதலா சம்பளம் வாங்கிட்டு வேலையும் பாக்குறாங்க.
சம்பளம் வாங்குறான், அவன் பல இடங்களில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறான், பல இடத்துல வேலையை பறி போகிறதுக்கு அவன் காரணமாக இருக்கிறான். அந்த கோவத்தெல்லாம் வச்சுக்கிட்டு அவனை இழுத்து போட்டுலாம் யாரும் அடிக்கலை, நல்லா தான் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏதோ எங்கேயாவது ஒன்று ரெண்டு நடக்குதுன்றதை வச்சுக்கிட்டு ஒரு மாநிலத்தையே அப்படி நடக்கிற மாதிரியும், அந்த மாநிலத்தை ஆளுகின்ற திமுக அவங்களோட இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுறீங்களான்னு கேட்குறது மட்டமான அரசியல்.
<coughs> ஆ. சார், ஏற்கனவே இது ஒரிசாலே நடந்தது. பூரி ஜெகநாதன் கோயிலோட சாவி வந்து தமிழர்கள் திருடி வச்சிருக்காங்க அப்படின்னது.
அதெல்லாம் இவர்கள் அந்த நேரத்துக்கு ஏற்ற அரசியல் பண்ணுவாங்க.
ம்.
அது அவருடைய, அவங்கள பார்த்தா இவங்க பண்ணுறது. இவர்கள் யோகியர்களா? விஜய் குற்றச்சாட்டில் 41 பேர் இது சாவுக்கு காரணமானவர்னு. அதனால் அப்படிலாம் இவர்களும் யோகியர்கள் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி வேலையை எப்போவுமே மோடி பண்ணுவார். அதில் இந்த பிரச்சாரம் வந்து இது மோசமான பிரச்சாரம் தமிழர்களுக்கு எதிராக. நாளை இங்கே வந்து இதை திமுக அரசியல் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தும்.
சார், பீகாரிகள் வந்து இதை கேட்குறப்போ, இங்க இருக்கக்கூடிய பீகாரிகள் அது மோடியோட ஸ்பீச்சை கேட்குறப்போ அவங்களுக்கும் தமிழர்களுக்கும் பயம் வரலாம், ஒரு வன்முறை ஏற்படலாம்.
பயம் வரும், பயம் வரும். வன்முறை ஏற்படுறதுக்கு, வன்முறை ஏற்படுறதோ இல்லையோ அவர்களுக்கு அந்த பயம் வரும்.
ம்.
அது ஒன்று. இதை பார்த்துட்டு சில பேர் கோவப்படவும் வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது திமுக பயன்படுத்தி அதிமுகவை சங்கடத்துக்குள்ளாக்கவும் வாய்ப்பு இருக்குது. பாரு, தமிழர்களை விரோதமாக நீங்கள் போய் இந்திய ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு, இந்திய எதிர்க்கிறேன்ட்டு நேம் பிளேட்லாம் இந்தியை அழிச்சாங்க தார் பூசி. அப்போ நேரு 60களில் என்னையா ஒரு போர்டில் அழிச்சிட்டா இந்தி ஒளிஞ்சிருமா, what is is nonsense அப்படின்னாரு. அவ்வளோதான். இங்கே எம்ஆர் ராதா படம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
ஐயோ ஐயோ ஐயோன்னு திரும்ப எம்ஆர் ராதா அந்த மாதிரி ஐயோ தமிழனை நான்சென்ஸ் சொல்லிட்டாங்கன்னு பெரிய பிரச்சாரம் ஆகிட்டாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக.
ம். காங்கிரஸ்க்கு எதிராக திமுக பெரிய பிரச்சாரத்தை.
ஆமாம், இப்போ ஓட்டிகிட்டு இருக்க காங்கிரஸுக்கு எதிராக அப்போ பெரிய பிரச்சாரம் ஆக்கி தமிழர்களை நான்சென்ஸ் சொன்ன நேருவே மன்னிப்பு கேளு அப்படின்னு பெரிய பிரச்சனை பண்ணி நேரு தமிழ்நாட்டுக்கு வரும்போது கோபேக் மோடி போட்டாங்களா, அந்த மாதிரி கோபேக் நேருன்னு போட்டு, அப்போ இங்கிலீஷ்லாம் தெரியாது, நேருவே திரும்பி போ.
ம். ஆமாம். ம். நேருவே வெளியேறு.
வெளியேறு.
அப்போ தமிழ் இருந்தது, இப்போ தங்கிலீஷாக மாறிச்சுல, அதனால் கோபேக் மோடி போட்டு கருப்பு கொடியெலாம் காட்டி, நாகூர் ஹனிபா இருக்கார்ல, ஓடி வருகிறான், அவரெல்லாம் கருப்பு கொடி காட்டி உளுந்து அடிலாம் வாங்கியிருக்காரு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி ஊர் ஊராக அவர் வரும்பொழுது கருப்பு கொடி காட்டினாங்க.
ம்.
என்ன சொன்னார் நேரு? தமிழர்கள் நான்சென்ஸ் சொன்னாரா? என்ன இது பைத்தியக்காரத்தனம்? போர்டில் இருக்கிற இந்தியா அழிச்சிட்டா இந்தியா அழிஞ்சிருமா, என்ன பைத்தியக்காரத்தனம் இதுன்னாரு. என்ன பைத்தியக்காரத்தனம்னா யார் பண்ணாத? திமுககாரங்க பண்ணாங்க. அவங்கள சொன்னார். அப்போ கூட திமுககாரங்களாம் பைத்தியக்காரனா சொன்னார். இந்த செய்கை பைத்தியக்காரத்தனமாக இருக்குதுன்னு தான் சொன்னார். ஆனால் அவர்கள் எப்படி திருப்பினாங்க?
தமிழர்களை இவர் பைத்தியக்காரர்கள் சொல்லிட்டார்.
சார், ரீசெண்டாக கூட இதே வேலையை செஞ்சாங்க. தர்மேந்திர பிரதான் அந்த இன்சிடென்ட்ல கூட தமிழர்களை வந்து ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு.
ஆமா, இழிவுபடுத்தி பேசுனாங்க.
இந்த வேலையை கண்டுபிடிச்சது இவங்க தான், இந்த இதெல்லாம். அதனால் இப்படி பண்ணிட்டாங்க. சேம் இதே டெக்னிக்கு இவருக்கெல்லாம் அப்போ மோடி அவர் அங்கே அதை பயன்படுத்துகிறாரு. என்னென்னா ஏடிஎம்கே நடுவில் மாட்டிட்டு முடிக்கும். அப்படி சொன்னது எப்படி சரியாக இருக்கும், அதாக இருக்கணும், இதுதான் பிரச்சனை. இது நீங்கள் ரெடி பண்ணி உலகத்துலேயே வேறு கேள்வியே கிடையாது.
ம்.
எடப்பாடிகிட்ட போய் என்னங்க இந்த மாதிரி இடி லெட்டர் கொடுத்துருக்குது, டிஜிபி நடவடிக்கை எடுப்பாரா அப்படிலாம் கேட்க மாட்டாங்க.
ம்.
என்னங்க மோடி இப்படி சொல்லிக்கிறாரு, அதுக்கு என்ன சொல்கிறீங்கன்னு கேட்பாங்க. நீங்கள் நேற்று முந்தானதுலாம் டிவி டிபேட்டு பார்த்தீங்களா? விஜய் அதிமுக கூட்டணி இருக்கா இல்லையா, ஏன் அந்த இடி மேட்ரு ஏன் எடுக்கலை, டிஜிபிக்கு இடி லெட்டர் எழுதிருக்குது, அது என்ன ஆகும், யாராவது எடுத்தாங்களா இல்லை, ஈடினா என்ன, இந்த விஷயம் என்ன, எடுக்க மாட்டாங்க.
ம்.
முதலாளிகள் கோச்சிக்குவாங்க.
ம்.
இதுதான் விஷயம்.
Okay sir.
சமூக ஊடகங்கள்னு ஒன்று இல்லைன்னா இந்த விஷயங்கள் பெருமையாக பேசப்படாது.
ம்.
இன்னொன்று, கண்டபடியும் சமூக ஊடகங்களில் பேசுவாங்க. ஆய் ஒயின்னு தான் ஒரு நான் கல்லூரியில் 400 பேர் வாந்தி மயக்கம் 8 பேர் செத்துட்டான்னு பேசினேறானு.
ம்.
எங்கேயா செத்தானா 8 பேர் செத்துட்டான், அவன் சொன்னான் இவன் சொன்னான் அப்படின்னு. இதுதான் விஷயம்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.